அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதனுடைய இயல்பு நிலையை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக இந்த சமூகத்தில் வந்து நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழணும். தனியாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு ஆயிரம் பணம் இருக்கலாம். காய்கறி கடையில் வந்து காய்கறி வரலைன்னா நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட முடியாது. அரிசி கடையில் அரிசி வரலைன்னா நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அரிசி வாங்கி சாப்பிடணும். அப்படியே இப்போ காகிதத்தை எண்ணி பார்த்துட்டே இருக்க வேண்டியது. இது மேலே தான் நம்ம நிறைய ஆசை வச்சுருக்கோம். அது தப்புன்னு சொல்லலை. அதற்கடுத்து வந்து அந்த பணத்தை வைத்து வந்து நம்ம சாதிக்கக்கூடியது இந்த வயிற்றுக்கு தேவையான உணவு. அதை உருவாக்கியவனுக்கு நன்றி சொல்வதும் கிடையாது, அதை விற்கிறவனுக்கு நன்றி சொல்வதும் கிடையாது. ஏன்னா நன்றி என்ற வார்த்தையை நாம் மறந்துவிட்டோம். பிரபஞ்சத்திற்கு வந்து என்ன சொன்ன, இன்றைக்கி நம்ம உயிரோடு இருப்பதற்கு வந்து நன்றி சொல்வதே கிடையாது. காலையில் எந்திரிச்சவொடனே வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வது கிடையாது. அப்போ பிரபஞ்சம் வந்து யாரையுமே சபிக்க பிறந்தது கிடையாது. பிரபஞ்சம் யாருக்கும் கொடுக்க கொடுக்கற கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே சொல்லாது. பிரபஞ்சத்திற்கு வந்து ஒரே குறி குறி என்ன சொல்ல, நன்றியோடு இருத்தல். அது நிறைய இடங்களில் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சுயநலம் என்பது வந்து பெரிய ஒரு அது வந்து ஒரு ஃபேஷனாக போச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா வந்து பிரபஞ்ச ரகசியங்களை வந்து எப்படி இயக்க வேண்டும் என்று சொல்லி வந்து உங்களுக்கு தெரியணும். இந்த பிரபஞ்சத்தின் துகள்கள் தான் மனிதர்கள். பிரபஞ்சத்துடைய துகள்கள் மனிதர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை அவனிடமும் இருந்து பெற்று வந்து நாம் வந்து பயன்படுத்தி கொண்டு கொள்ளணும். அது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா பிரபஞ்சத்தோடைய துகள் தான் அத்தனை பேருமே. நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தில் வந்து ஒரு அதிர்வு ஏற்பட்டது என்று சொன்னால் அத்தனை பேரும் நம்மளும் அதிர்வோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ அதே மாதிரி ஒரு நெருப்பு ராசியில் போய் பிறந்தவன் நம்மளை பார்க்க வர்றான்னா அவனுக்கு எந்த மாதிரி அணுகுமுறையை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அம் அந்த நபரிடம் இருக்கின்ற சக்தி, நெருப்பு என்று சொல்லக்கூடிய சக்தி நமக்கு சில விதத்தில் பயன்படும். எந்த ஒரு பொருளும் வந்து என்ன சொன்னான்னா இந்த பூமியில் இருக்கின்ற ஒரு துகள் கூட நமக்கு பயன்படும். அதெல்லாம் உண்மை. அப்போ நெருப்பு ராசியில் வந்து ஒருத்தர் பிறந்து நம்மளை இன்றைக்கி பார்க்க வர்றாங்கன்னா நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அவருக்கு வந்து என்ன சொன்னோன்னா டீ காஃபி வாங்கி கொடுத்து வரவேற்கணும். வாங்க டீ சாப்பிடுங்க அப்படின்னா அவருக்கு நமக்கு என்ன செய்வாருன்னா வந்து என்ன சொல்லலாம்னா அவரிடம் இருக்கின்ற அந்த நெருப்பு சக்தியை நாம் வந்து இன்புட் கொடுக்கும்போது அவர் வந்து நமக்கு என்ன செய்வார், வசியமாவார். வசியம்னா என்னது? தப்பான அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய காரியத்தை நடத்தி கொடுத்துட்டு போகிறது தான் வசியம். வசியம் என்பது என்ன சொன்னான்னா வந்து அஷ்டமாசத்தில் போய் வந்து என்ன சொன்னால் வசியம் வசியம் வசியம்னு இணைவு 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 இது இதெல்லாம் இருக்கணும். வசியம் என்பது ஒருத்தர் நம்மளை வருகிறார், அவருக்கு நம்ம வந்து அவருடைய இயல்புக்கு தக்கன பொருள்களை வந்து நாம் வந்து அளவலாவினோம் என்று சொன்னால் அவர் நமக்கு தேவையான காரியத்தை செய்து கொடுத்து விட்டு போவார். இதை நீங்கள் யாரும் பயன்படுத்திக்கணும். நிலராசியில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னால் சுத்தம் ரொம்ப பிடிக்கும். உட்கார இடம் சுத்தமாக இருக்கணும். வந்தவொடனே என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நபரை உட்கார இடத்த கொஞ்சம் ஒரு ஒரு துண்டு வச்சு நல்லா தொடச்சிட்டு ஐயா உட்காருங்க அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சந்தோஷப்பட்டு என்ன சொன்னான்னா என்ன காரியத்திற்கு வந்தாரோ அந்த காரியத்தையும் முடிச்சுட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய சேர வேண்டியதை வந்து சந்தோஷமாக கொடுத்து விட்டு போவார். அப்போ நிலராசிக்கு என்ன பிடிக்கும்? சுத்தம் பிடிக்கும். நெருப்பு ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா டீ காஃபி பிடிக்கும். காற்று ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா இப்போ காற்று ராசி காற்று ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு கொஞ்சம் காற்றோட்டமான இடங்களாக இருக்கணும். ஒரு ரெண்டு ஜன்னலை எக்ஸ்ட்ரா திறந்து விடணும். நல்லா நீட்டாக வந்து என்ன சார் ஃபேனை கொஞ்சம் கூட்டி விட்டு கூட்டி வச்சுட்டிங்கனால என்ன சொன்னான்னா அப்பாட அவர் ரிலாக்ஸேஷன் ஆயிடுவார். அப்போ காற்று ராசியை வசியப்படுத்துவதற்கு ஃபேனை கொஞ்சம் கூட்டி வைக்கணும். ஜிலு ஜிலுன்னு இருக்கிற மாதிரி வந்து இடத்த வந்து லொக்கேஷனை வந்து கரெக்ட் பண்ணிடணும். அப்படி பண்ணியாச்சுன்னா அவரிடம் நீங்கள் சாதித்து விடலாம், சாதித்து விடலாம். ஒருத்தர் ஜலராசியில் போய் பிறந்தவர் வர்றார். அப்போ ஜலராசியில் போய் பிறந்தவர் வந்தாருன்னா ஒன்றா தண்ணி கொடுக்கணும், இல்லை மோர் இருந்தால் மோர் சாப்பிடுங்க, கண்டிப்பாக குடிச்சிருவாங்க, கண்டிப்பாக குடிச்சிருவாங்க. அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு உண்டான எனர்ஜி அது. நெருப்புக்கு டீ காஃபி, நிலத்துக்கு வந்து சுத்தம், காற்றுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஃபேனை கூட்டி வைக்கிறது, ஜன்னலை திறந்து விடுறது, காற்றோட்டத்தை உண்டு பண்ணி கொடுப்பது. நீர் ராசிக்கு ஜலத்தை கொடுத்து ஜலத்தை கொடுத்து மோரை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு ஜலம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால், அதுக்காக வந்து என்ன சொன்ன ஜலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூடான டீயை கொடுத்துடக்கூடாது. அவன் குளிர்ச்சிக்கு சொந்தக்காரன், நெருப்பை கொண்டு போய் ஊற்றினோம்னா என்ன சொன்னான்னா வந்து சரி வராது, சரி வராது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய நடவடிக்கைகளை நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய நடவடிக்கைகளுக்கு நீங்கள் எதை வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நெருப்பு ராசியில் போய் இருக்கேன், டயர்ட் ஆகிட்டிங்கன்னா ஒரு டீ சாப்பிடுங்க. அடுத்த செகண்ட் வந்து என்ன செய்யுங்க, என்ன என்ன செய்யும், நல்லா நீட்டாக உங்களுடைய உடம்பு சமாதானமாகி சரியாயிரும். இதே நிலராசியில் போய் பிறந்திருக்கீங்க, ஒன்றுமே வேண்டாம், பெட்டை கொஞ்சம் நேரம் லேசாக தட்டி எடுத்து தட்டி சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் சாயிங்க.
நிலம் என்பது படுக்கை தான். படுத்துட்டீங்கன்னு வைங்க, படுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எழுந்திரிச்சு வந்து என்ன சொன்னால் நீட் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உட்காருங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரியாக போயிடும். காற்று ராசி நல்லா ஜில்லுன்னு வந்து ஃபேனை வந்து வச்சு வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் நேரம் முகத்துக்கு நேரம் வச்சு என்ன சொன்னோன்னா சிலு சிலுன்னு அந்த காற்றை வந்து உள்வாங்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அடுத்தவங்களை எப்படி நம்ம கொடுத்து ஃப்ரெஷ் பண்ணுறோம், நமக்கு நாமே ஃப்ரெஷ் பண்ண தெரியணும், ரெஃப்ரெஷ் பண்ண தெரியணும் இல்லையா? அப்போ காற்று ராசிக்கு வந்து என்ன ஃபேன், கொஞ்சம் ஜில்லுன்னு ஏர் கூலர், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீர் ராசி அப்படின்னா கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல ஜலம், சுத்த ஜலம் அல்லது மோரை நல்லா நீட்டாக நிதானமாக நிறுத்தி கட்ட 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 கட்டன்னு உள்ளே ஊற்றிடக்கூடாது. கட்ட கட்டன்னு உள்ளே ஊற்றுறது மேலே போய் கீழே சல்லுன்னு கீழே போயிடும். நிதானமாக குடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வந்து இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் எல்லாமே நம்ம கைவசமாகும், எல்லாமே நம்ம கைவசமாகும். அதில் எந்த வித மாற்றம் கருத்தும் இல்லை. இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் விருச்சிக லக்கணத்துக்காரர் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, வந்ததுலேருந்து தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கார். ஜலராசி பார்த்தீங்களா, தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தார். தண்ணியை வந்து குடிச்சு குடிச்சிட்டே இருக்கிறார். அவருடைய இயல்பு அதுதான். அதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஏன் வந்ததுலேருந்து என்ன சொன்னால் தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து வந்து என்ன சொன்னால் நீட்டாக கிளாஸில் போட்டு போகும்போது என்ன சொன்னால் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவருடைய இயக்க சக்தி ஜலம் என்று சொல்லி வந்த காரணத்தினால் அந்த ஜலத்தை அவர் இயக்க இயக்க வந்து அவர் கேதர் பண்ணுறார். நம்மகிட்ட நல்லா நீட்டாக வந்து கேதர் பண்ணுறார். அப்போ அந்த கேதர் பண்ணும்போது அவருடைய காரியங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெற்றுவிடும். அப்போ எங்கே போனாலும் உங்களுக்கு தேவையான நாலு பூதத்தில் ஒரு பூதத்தில் தான் பிறந்திருப்பீங்க. அந்த பூத சக்தியை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் சின்ன எம்பளமாக கூட வைத்துக்கொள்ளலாம், சின்ன எம்பளமாக கூட வைத்துக்கொள்ளலாம். அப்போ அதற்கு எம்பளங்கள் வந்து என்ன சொன்னான்னா ரெய்க்கியில் வந்து இருக்குது. அந்த எம்பளங்களை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பிரிஸ்னஸாக இருப்பீங்க. அது வந்து என்ன சொன்னான்னா படம் போட்டு காமிக்கணும். ஏன்னா அதனால் வந்து என்ன சொன்னேன்னா இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா பரிமாணங்கள் வர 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 நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ரகசியங்கள். இதை எல்லோரும் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னான்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் சின்ன சின்ன விஷயங்களை செய்வதனால் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது சாஸ்திரவிதி. நீங்கள் எல்லோரும் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.